போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு தென்கைலை நாதராகிய வெள்ளிங்கிரி ஆண்டவர் திருமலை அக அருளுலா. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மொழி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் கோவை மாவட்டம் தென்கைலை மலை சாரலாகிய மேற்கு தொடர்ச்சி மலையிலே அமர்ந்திருக்கக்கூடிய அருள்மிகு ஏழாமலை வெள்ளிங்கிரி ஆண்டவர் திருக்கோயிலுக்கு செல்லுகின்றோம். அங்குள்ள ஆண்டி சுனை ஆகிய நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதொட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். நல்லுடை அணிகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டா என அகத்தால் உண்ணி சேவரம் பொருளை போற்றி திருநீர் அணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியாராதிய மூவுருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்திலே குன்றே அணையாயென அன்றே நம்தம் ஆவியும் உடலும் உடமையெல்லாமும் நம்மை ஆட்கொண்ட போதே கொண்ட பெருமானிடத்திலே மீண்டும் ஒப்படைவு செய்கின்றோம். நம்குரு மறைவிற்கெல்லாம் முதற்குருநாதனாகிய நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து விளையில் மாமணி வண்ண உருவரோ தொலைவிலாக்கதவும் துணை நிற்குமே என திருவாயில் திறந்து பூதங்கள் தோறும் நின்றாயெனில் அல்லால் பொக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கெட்டறியோ முனை கண்டறிவாரை சீதங்கொள் வயல் திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியா எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்து எமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருதரும் தென்கைலை நாதராம் வெள்ளிங்கிரி ஆண்டவருடைய திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் பிறவியென போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம்.
இடக்கை மணி யோசையுடன் திருமஞ்சனம். மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி கலையநீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். திருமஞ்சனம் அரிசி, நெல்லி, மஞ்சள், வில்வம், சீகையாதிய மஞ்சனப் பொடிகள், ஆனிடத்து ஐந்தாகிய பஞ்சகவியம், நவையில் ஐயமுதமாகிய பஞ்சாமிர்தம், நறுநெய், பால். ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதுட்டி பேரொளி காட்டி கலை நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். தயிர், மலர் மதுவாம் தேன், இன்கழையாகிய கரும்பின் சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பொழிவுகள், உழையும் இளநீரு, ஆரக்குழம்பாகிய நாற்றம் நிறை சந்தனம், பச்சைக்கற்பூரம், பனிநீர் ஆகிய கலந்த பன்னீர், நறுமணத் திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல தென்கைலை நாதராகிய வெள்ளிங்கிரி ஆண்டவருடைய தடங்கொண்டதோர் தாமரை பொன்முடிதன் மேல் தாவி முதல் காவிரி நல் யமுனை கங்கை சரஸ்வதி பொற்றாமரை புட்கரணி தென்னீர் கோவையொடு குமரி வரு தீர்த்தம் சூழ்ந்த அனைத்து தீர்த்தங்களும் நிறைந்த அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு, சந்தனம், குங்குமம், வில்வ மலராதி மாலைகளை சூட்டுகின்றோம். ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல் திருவடி நீர் ஏற்றருள்க, உச்சி ஒளிந்தருள்க, திருவாய் மலர்ந்து உட்கொண்டருள்க. சலம் பூவொடு தூபம் மறந்தறிகேன் என மணங்கமழ் நரும்புகையிடுகின்றோம். நல்லக விளக்கது நமசிவாயவே என சுடரொளியை ஒங்கார வடிவமாய்க் காட்டி வணங்குகின்றோம். அகத்துள் அன்புடன் காதற்கசிவுடன் கோதில் செந்தேன் தெளித்த அறுசுவை அமுதூட்டி உள்ளம் உவக்கின்றோம். ஆதியும் அந்தமுமில்லாத அரும்பெரும் செம்பொற்சோதியை ஐங்கிழைப் பேரொளியால் வளம் கொண்டு வணங்குகின்றோம். பைவாய் பாம்பரை ஆர்த்தவரவனை கைகால் குப்பித் தொழு கடி மாமலர் கொண்டு என்கின்ற அடிப்படையிலே கைகளால் கூப்பித் தொழுது வணங்கி மலர் வழிபாடு. போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புன்னிகனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னா இருநூறு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நுடனடி போற்றி, மாயப் பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் விருந்தினும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் பன்மலதை விடுத் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி. அருள்மிகு தென்கைலைநாதராகிய வெள்ளிங்கிரி ஆண்டவ பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலை தூவி துதித்து வணங்குகின்றோம். திருமுறை விண்ணப்பம். தேவாரம். இருநிறனாய் தீயாகி நீருமாயமானனாயிரியும் காற்றுமாகி அருநிலையத் திங்களாய் ஞாயிறாய் ஆகாசமாயட்ட மூர்த்தியாகிப் பெருநலமும் குற்றமும் பெண்ணும் மானும் பிறருருவும் தம்முருவும் தாமேயாகி நெருநலையாய் இன்றாகி நாளையாகி நிமிர்வுன் சடையடிகள் நின்றவாறே. திருவாசகம். இன்றனக்கருளீருள் கடிந்து உள்ளத்து அழுகின்ற ஞாயிறே போன்று நின்றனின் தன்மை நினைப்பற நினைந்தேன் இயலால் விரிது மற்றின்மை சென்று சென்றணுவாய் தேய்ந்து தேய்ந்தொன்றாம் திருப்பெரும் துறையுரு சிவனே ஒன்று நீ எல்லை அன்றி மற்றில்லை யார்வின் அரிய கிற்பாரே. திருவிசைப்பா. நீரணி பவளக்குன்றமே நின்ற நெற்றிக்கண்ணுடையதோர் நெருப்பே வேரணி புவனபோகமே யோக உள்ளமே மேருவில் வீரார் அணிசுடையும் அற்புத குத்தா அம்பொன் செய்யம்பலத்தரசே ஏரணி குடியும் ஈசனே உன்னைத் தொண்டனே நிசையுமாரிசையே. திருப்பல்லாண்டு. ஆரார் வந்தார் அமரர் உழாத்திரணி உடையாதிரினால் நாராயணனோடு நான் முகணங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் செய்யனைத்து முறிந்து பாரார் சொல்வுகள் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். ஞானத்தின் திருவுருவை நான் மறையின் தனித்துணையை வானத்தின் மிசையின்றி மண்ணில் வளர் மதுக்கு மதிக்கொழுந்தை தேனக்க மலர்கொன்றை செஞ்சடையார் சீர்தொடுக்கும் காணத்தின் எழுபிறப்பைக் கண்களிப்பக் கண்டார்கள். திருச்சிற்றம்பலம். பன்னிரண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் பயனியல் மல நீக்கம். அவனே தானே ஆகிய அன்னறி ஏகனாகி இறைவனி நிற்க மலம் ஆகி தன்னொடு வல்வினை இன்றே. சதகம். எனக்கு இந்து இனி அண்டிடல் வேண்டும் எம் ஈசனே மற்று உனக்கே சரணம் சரணம் புலனோடும் எந்தன் மனக்கோது அனைத்தும் இறந்து ஓங்கு அறிவாகி அங்கே பிணை காண்பவன் காட்சியும் மற்ற அபேத வாழ்வே. வாழ்க அந்தனர் வானவரானினம் வீழ்கதன் புனல் வெந்தரும் ஒங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துய தீர்கவே. கோழைக்கண்ணி கூரன் காண்க அவளுந்தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி நெஞ்ச நெகிழ்வுடன் கனியமுதூட்டி மனம் மகிழ்கின்றோம். அற்புத கோலம் நீடிய கற்பனை கடந்த சோதியை ஒற்றைப் பேரொளியால் ஓங்கார வடிவமாய் வணங்குகின்றோம்.
திருநீரை வளமாகச் சுற்றி பேரொளியிலுற்றி நெற்றியில் ஏற்றணிகின்றோம். கால்கள் பெற்ற பயனாக கோல கோபுரங்கள் விமானங்கள் மன்னிய திருக்கோயிலை சூழ வலம் வருகின்றோம். அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே என நம்முடைய உளத்திலும் உரத்திலும் சிரத்திலும் கரத்திலும் உயிர்க்குள்ளாகவும் உச்சியிலும் எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல அருள்தரும் தென்கையிலை நாதனாகிய வெள்ளிங்கிரி ஆண்டவருடைய திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கொல்லாமை, புலனடக்கம், பொறை, அறிவு, அருள், வாய்மை, தவம், அன்பு, சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அருள் செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.